அது வந்து காது ரெண்டு காதுலையும் வந்து கயிறை கட்டி போட்டு அந்த கயிற்றை கயிற்றை வந்து இந்த வாகனத்தில் கொழி போட்டு அதை இழுக்க போகிறார். எப்படி இது சாத்தியம்னு எனக்கும் தெரியல.
அறுபது டிராக்டரும் நெஞ்சுக்கு மேலே ஏற்றி இருக்கிறேன்.
அறுபது டிராக்டர் நெஞ்சுக்கு மேலே ஏற்றி இருக்கிறீங்களா?
ஓ
என்ன சொல்கிறீங்க? இந்த விஷயம் இப்போ வந்து பேசப்படாட்டியும் இன்னும் சில காலங்களில் வந்து பேசப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இப்படி ஒரு ஆள் இருந்தவர் என்று சொல்லி.
ஒரு நிகழ்வு ஒன்றை இவர் செய்து கொஞ்சம் டிக்கெட் அடித்து அதுக்கு ஒரு பெர்மிஷன் நம்ம எடுத்து உரிய முறையில் அதுக்கு பெர்மிஷன் எடுத்து அதுக்குரிய இதெல்லாம் செய்து.
ஆமாம், ரைட். எல்லோருடைய கரகோஷத்தின் மத்தியில் வந்து கதாநாயகன் வெளியில் வந்திருக்கிறார். இப்போ அந்த காலத்தில்
இல்லை, அந்நேரம் செய்யன்னு யோசிக்கிறது இந்த நாட்டில் ஒரு பிரச்சனைன்னா எங்களோட மைண்ட் மாறிடும்.
ஆ
மாதிரி
வணக்கம். நீங்கள் தான் அங்கேயும் வந்தீங்க.
சரி, வணக்கம் உறவுகளே. நாங்கள் காணொளிக்கு போவதற்கு முன்பதாக தற்போது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த சாதனை வீரன் நிச்சயமாக இவரை பற்றி சில ஒரு சில வார்த்தைகள் சொல்லலாம்னு சொல்லி நினைக்கிறேன்.
கணக்காக இருக்கு.
இவர் இன்றைய தினம் மிக வித்தியாசமான ஒரு சாதனையை புரிகிறதுக்காகத்தான் வந்திருக்கிறார். அப்ப இதற்கு முன்பதாக கிட்டத்தட்ட ஏழு உலக சாதனைகளுக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடியவர் தான் இவர். இவர் இன்றைய தினம் இந்த முதியோர் தினத்தை முன்னிட்டு அவர்களுக்கு அவர்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் முகமாக எந்தவித லாப நோக்கம் எதையும் இல்லாமல் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக இந்த விஷயத்தை வந்து செய்திருக்கிறார்.
சரி,
அதற்கு முன்பதாக காதுகளால் ஆயிரத்தி ஐநூறு கிலோ எடையுடைய வாகனத்தை வந்து இழுத்து இப்போ இன்றைய தினம் சாதனை ஒன்றை நிலைநாட்ட இருக்கிறார். அதன்படி இப்போ அந்த வாகனத்தை இழுப்பதற்கு முன்பதாக இப்போ அவரோட காதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த வாசர் மாதிரியாக இரண்டு கம்பிகள் அந்த பூட்டப்படுகின்றது என்று சொன்னால் காதில் வந்து நேரடியாக கயிறை வந்து கட்ட முடியாது. இப்போ அப்படியாக இரண்டு அந்த காதில் அந்த வளையங்களை போட்டு இப்போ அதை வந்து ஸ்க்ரூவால் வந்து டைட் பண்ணி பூட்டினா பிறகு பின்னராக அதில் வந்து அந்த கயிறை வந்து சுற்றினம் ரெண்டு காதுலையும். இப்போ அதை நீங்கள் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சுற்றி போட்டு தான் பிறகு இந்த கயிறை வந்து நேரடியாக அந்த வாகனத்துடனான கயிறோடு ஜாயின் பண்ணி போட்டு எப்படி அதை இழுத்து இந்த சாதனையை புரிய போகிறாருன்றதுதான் விஷயம்.
அப்படிதான் கணக்காக.
இப்போ உண்மையை வந்து எனக்கும் இது ஒரு ஃபர்ஸ்ட் டைம்ன்றதால சரியான ஒரு எக்ஸைட்டிங்காக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அவற்றை மகளும் அதே மாதிரி அவருடைய உறவுக்காரரும் சேர்ந்து அவருக்கு அந்த உதவி புரிஞ்சு கொண்டிருக்கணும். இப்போ மட்டுவில் பகுதியில் இது மட்டுமல்லாமல் இவர் தொடர்ந்தேச்சியாக பல சாதனைகளை நிலைநாட்டி தமிழ் மக்களுக்கு என்று சொல்லி யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பெருமைகளில் இவரும் எப்போதுமே தவிர்க்க முடியாத ஒரு நபர். இப்போ இந்த வயசுலையும் அவர் இப்படியான சாதனைகளை வந்து நிலைநாட்டி கொண்டிருக்கிறார். நிச்சயமாக நாங்கள் அவரை பாராட்டியே ஆக வேண்டும். நேரடியாக நாங்கள் இனி காணொலிக்குள்ளே செல்லலாம் என்று சொல்லி நினைக்கிறோம். தற்போது அவர் தயாராகிட்டேர். இனி எழும்பி நேரடியாக போய் அந்த ஆயிரத்தி ஐநூறு கிலோ எடை இருக்கக்கூடிய அந்த வாகனத்தை வந்து இவ்வாறு காதுகள் மூலமாக இழுக்க போறேர் என்றதுதான் பெரிய ஒரு சவாலான விஷயம்.
ம்.
பாருங்க, அவற்றை காதில் வந்து எப்படி கட்டி இருக்கணும்னு சொல்லி இந்த கட்டின வழியே தாங்கிலுமோ தெரியல, இதோட போய் என்னென்று அந்த வாகனத்தை இழுக்க போறேன்னு தெரியல. ஸோ வாங்க நேரடியாக போய் மேலதிகமான விஷயங்களை காணொலி மூலமாக நாங்கள் பார்க்கலாம்.
ஓ அந்த கிட்ட கொண்டு விட்டுட்டு நான் கிட்ட கொண்டு ம் அதுல இருந்து பிடிக்கிட்டான் பாரு.
ரைட், வணக்கம் உறவுகளே, Vanni Nanban YouTube தளமூடாக மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி இன்றைக்கு ஒரு பரபரப்பான ஒரு காணொலியாகத்தான் இது அமைய போகிறது. இப்போ நிச்சயமாக வந்து இந்த காணொலியை பார்ப்பவர்களுக்கு வந்து எந்த விதத்திலையும் வந்து ஒரு குறைவு இருக்காது. உங்களுடைய நேரம் பொன்னான நேரமாக அமையும் என்று சொல்லி நினைக்கிறேன். அந்த அடிப்படையில் நாங்கள் யாழ்ப்பாணத்தில் தற்போது கைதடி பகுதியில் நிற்கிறோம். அதுவும் வந்து கைதடி முதியோர் இல்லத்தில் தான் நிற்கிறோம். இன்றைய தினம் இந்த முதியோர் இல்லத்தில் ஒரு சிறப்பான தரமான சம்பவம் ஒன்று இடம்பெறவிருக்கின்றது. இதுவரைக்கும் நீங்கள் இது தொடர்பிலான காணொலிகளை வந்து சில நேரம் பார்த்திருப்பீங்கள். யாழ்ப்பாணத்தில் இப்படி ஒரு ஆள் இருக்கான்னு சொல்லி சில நேரம் யாழ்ப்பாணத்தில் நீங்கள் இது சம்பந்தமான காணொலிகளை பார்த்திருப்பீங்கள். ஆனால் நானும் இன்றைய தினம் அந்த விஷயத்தை வந்து லைவாக இந்த இடத்துல வந்து பார்க்க போகிறேன். ஸோ வாங்க, என்னென்ன விஷயங்கள் புதுசாக இருக்குது, என்னென்ன நடக்க போகுது, அவருடைய திறமை எப்படி இருக்குது, அவரோடைய நேரடியாக நாங்கள் இது சம்பந்தமாக கதைக்கலாம். ஸோ இது தொடர்பிலான காணொலியாகத்தான் இருக்க போது. அப்போ அறிமுகம் வந்து நான் ஏற்கனவே அந்த சின்ன அந்த இன்ட்ரோ சின்ன சின்ன அந்த காணொலிகளில் வந்து நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்திருக்கும். அப்போ இரண்டு காதுகள்லையும் இரும்பு அந்த இதுகளை போட்டுட்டு அதில் வந்து கயிறை கட்டி இப்போ இந்த வாகனத்தை வந்து இழுக்க போகிறேன். எப்படி அது சாத்தியம்னு சொல்லி எனக்கும் தெரியல. நானும் இன்றைக்கு தான் லைவாக வந்து பார்க்க போகிறேன். இப்போ இந்தியாவில், தென்னிந்தியாவில் என்று சொல்லி நிறைய விஷயங்கள் நாங்கள் இப்போ தாடியில் கட்டிட்டு இழுக்கிறத பார்த்துருப்போம். அதை மாதிரி வந்து தலைமுடியில் கட்டி இழுக்கிறத பார்த்துருப்போம். அது மாதிரி இது ஒரு வித்தியாசமான ஒரு காணொலியாக இருக்க போகுது. அதாவது வந்து காது ரெண்டு காதுலையும் வந்து கயிறை கட்டி போட்டு அந்த கயிற்று கயிற்றை வந்து இந்த வாகனத்தில் கொழி போட்டு அதை இழுக்க போகிறேன். எப்படி இது சாத்தியம்னு எனக்கும் தெரியல. இப்படி ஒரு திறமையுடைய ஒரு ஆள் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறான்னு சொல்லி நீங்களே கேள்விக்குறிக்குள்ளாகுவீங்கள். அந்த அடிப்படையில் இப்போ இன்றைக்கு என்ன விசேஷமான நிகழ்வுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதியோர் தினம் உங்களுக்கு தெரியும். சர்வதேச முதியோர் தினம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது சிறுவர் தினம் இந்த முதலாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டது. இப்போ இந்த வார இறுதியில் வந்து முதியோர் தினம் அனுஷ்டிக்கப்படவிருக்கின்றது. அப்போ முதியோர் தினத்தை முன்னிட்டு கைதடியில் இருக்கக்கூடிய முதியோர் இல்லத்தில் தான் இன்றைய தினம் அவர்களை வந்து ஒரு ஊக்கப்படுத்துகிற முகமாகவும் அவர்களுக்கான ஒரு பொழுதுபோக்கு விஷயத்துக்காகவும் வந்து இன்றைய தினம் இந்த சாகசத்தை நிகழ்த்த இருக்கின்ற அந்த நபர் வந்து செய்யவிருக்கிறார். அப்போ அதன் ஒரு அங்கமாகத்தான் நானும் நாங்களும் இந்த இடத்துல வந்திருக்கிறோம். அது ஒரு காணொலியாக பதிவேற்றி அவற்ற திறமையை வந்து நாங்கள் வெளியில் வந்து தெரியப்படுத்தணும். அந்த ஒரு விஷயம் இருக்கின்ற எங்களோட ஈழத்து கலைஞர்கள் அதை மாதிரி திறமையானவர்களை வந்து நாங்கள் வெளிப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. அதுவும் எங்களுடைய மிக முக்கியமான ஒரு கடமை. அதை தாண்டி இந்த முதியோர்களுக்கும் இது ஒரு வித்தியாசமான விஷயமா இருக்கும். அதோட நிச்சயமாக இதை பார்க்குறவர்கள் இதை முடிந்த அளவு பகிர்ந்து கொள்ளுங்கள். அந்த அண்ணனை ஊக்குவிக்கும் முகமாக, எனக்காக இல்லை, அந்த அண்ணனை அந்த திறமையா அந்த திறமையாளரை ஊக்குவிக்கும் முகமாக வந்து முடிந்த அளவு பகிர்ந்து கொள்ளுங்கள்.
ஆம், போட்டி இன்னும் சொற்ப வேளையில் ஆரம்பமாகவிருக்கின்றது.
ரைட்,
ஆம், ஆரம்பமாகிவிட்டது.
வாவ்,
ரைட், இழுக்க வழிகிட்டார்.
உருளை வலிக்கிட்டுதா?
பாப்போம் இது என்ன வகையில் இது சாத்தியமாக இருக்க போகுது. தொடர்ந்து இழுப்பாரா அல்லது இடையில விடுவாரா என்னன்னு தெரியல. பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கிலோ எடை இருக்கக்கூடிய அந்த வாகனத்தை தான் ஆம் மிகுந்த கஷ்டப்பட்டு இழுப்பது போல தெரிகிறது. ஆனாலும் இலகுவாக அதை இழுத்து கொண்டிருக்கிறார். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இனி வர போகிற பகுதி கொஞ்சம் ஏத்தமான பகுதி. அதில் எப்படி இழுக்க போகிறேன்னு எனக்கும் தெரியல. ஏன்னு சொன்னால் இந்த சைட்லேருந்து இழுத்துருந்தாருன்னு சொன்னால் கொஞ்சம் இறக்கமான பகுதி நார்மலாக அவர் இழுத்திருக்கக்கூடியதாக இருந்திருக்கும். ஆனால் இது வந்து ஏத்தமான பகுதி.
பார்த்தீங்கன்னா ஒரு ஏத்தமான பகுதி.
அதுவும் விட்ட பாடில்லை, மிகுந்த கடினப்பட்டு தான் இழுத்து கொண்டிருக்கிறார்.
அந்த ஏத்தமான பகுதியில இருந்து
இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து கொஞ்சம் ஏத்தமான இடம், அதாவது சமதரையான பகுதி இல்லை, ஏத்தமான பகுதியை நோக்கி தான் இப்போ இழுத்து கொண்டிருக்கிறார். முற்று முழுதாக இழுப்பேரா தெரியல. வாகனம் கொஞ்சம் உருள்றது ஸ்லோவாகி இருக்கு. ரைட், இருந்தாலும் அவருடைய கால்கள் முன்னேறி கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ரைட், கொஞ்சம் வாகனம் திரும்பவும் நகர வழிகிட்டு இருக்கு.
ரைட், வருது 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 வருது. ஓகே,
ரைட், முக்கியமான ஏத்தமான பகுதியில் தான் தற்போது இழுத்து கொண்டிருக்கிறார். ரைட், வாகனமும் மெதுவாக மூவ் ஆகி கொண்டிருக்கிறது. ரைட், ஏத்தத்தை கடந்துருவாரா எங்கே பார்ப்போம்.
கரகோஷம் வேணும், கரகோஷம் வேணும்.
முடிவு புள்ளியும் வந்துட்டேன்னு நினைக்கிறேன். ரைட், இங்கே பார்த்தீங்கன்னா முதியோர்கள் எல்லாருமே இருக்கிறாங்க, இருந்து அவங்களும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கும் ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஆன பொழுது. ரைட், சாதனை நிறைவு. ரைட், ஏத்தத்தை வந்து சக்ஸஸாக கடந்து முடிஞ்சிட்டேர். ரைட், இனி அவருக்கு இன்னும் இலகுவாக இருக்குமென்று சொல்லி நினைக்கிறேன். ஓகே, ரைட், இலகுவாக அந்த சாதனையை வந்து கடந்து முடிச்சிருக்கிறார் என்றே சொல்லலாம். மிகப்பெரிய ஒரு விஷயம். நாங்கள் காதால் க கட்டி போட்டு ஒரு சின்ன சிறிய ஒரு வெயிட் எழுப்பமாண்டே தெரியல. ஆனால் இவர் இவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை வந்து சாதிச்சிருக்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
என்னால் நம்ப முடியலை. ரைட், சக்ஸஸ் அதை வந்து இழுத்து முடிச்சிருக்கிறார். அவருக்கும் வாழ்த்துக்கள் எங்களுடைய.
அதோடய வாங்க. ரைட், எல்லோருடைய கரகோஷத்தின் மத்தியில வந்து கதாநாயகன் வெளியில வந்திருக்கிறார்.
ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுப்போம்.
சரி அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
உங்களை பற்றி ஒரு அறிமுகம் ஒன்று தாங்க.
நான் செல்லையா திருச்செல்வம்.
ஓகே,
நான் மட்டுமில்லை மட்டும் சந்திரபுரத்தில் வசிக்கிறோம். நாம் வந்து நீண்ட காலமாக இந்த உலக சாதனை செய்கிறோம். இதுவரைக்கும் ஏழு உலக சாதனை செய்திருக்கோம். முதலாவது உலக சாதனை வந்து இந்த நானூறு மீட்டர் தாடியில் கட்டி இழுத்துருக்கிறேன் எங்களோட மட்டுமில்லை. ரெண்டாவது உலக சாதனை வந்து சாவச்சேரியில் இழுத்துருக்கேன்.
சத்தமாக கதைங்க.
தலைமுடியில் கட்டி இழுத்துருக்கேன் ஒன்றரை கிலோமீட்டர். மூன்றாவது உலக சாதனை வந்து கொழும்பில் செய்திருக்கேன். ஒரு கிலோமீட்டர் அஞ்சூறு மீட்டர் தாடியிலையும் அஞ்சூறு மீட்டர் தலைமுடியிலையும் இழுத்து ஒரு புதிய சாதனை செய்திருக்கேன். நாலாவது உலக சாதனை யாழ்ப்பாணத்தில் செய்திருக்கேன். கழுத்தில் கட்டி ஒரு டிராக்டரையும் பட்டியும் ரெண்டாயிரத்தி எழுநூறு கிலோ இழுத்திருக்கேன்.
ஆ,
மற்றது வந்து இந்தியாவில் அஞ்சூற்றி பத்து மீட்டர் இழுத்துருக்கிறோம்.
இந்தியாவிலேயும் போய் சேர்த்துருக்கீங்க.
இந்தியாவில் ஆயிரத்தி எழுநூறு கிலோ பட்டாவை ஆக்களை ஏற்றி ஆயிரத்தி எழுநூறு கிலோவை அஞ்சூற்றி பத்து மீட்டர் இழுத்துருக்கேன்.
ஆ,
அதுக்கு பிறகு நான் ரெண்டு கலாம் விருது எடுத்திருக்கிறேன். கலா அது காதில் கட்டி இழுத்தது ஒன்று இருநூற்றி இருபத்தஞ்சி மீட்டர், மற்றது வந்து ரெண்டு வேக்கில் இழுத்தது நூறு மீட்டர் எடுத்து பல சாதனைகள் செய்திருக்கோம். இதை விட நான் எழுநூறுக்கும் மேற்பட்ட நாபாம்புல பிடிச்சிருக்கிறேன். அறுபது டிராக்டரும் நெஞ்சுக்கு மேலே ஏற்றி இருக்கிறேன்.
அறுபது டிராக்டர் நெஞ்சுக்கு மேலே ஏற்றி இருக்கிறீங்களா?
ஓ
என்ன சொல்கிறீங்க?
நான் வீடியோ தான்.
ஆ
அதை விட ரெண்டு டிராக்டரை ஏற்றி நெஞ்சில் நிப்பாட்டி வச்சுருந்துருக்கேன்.
ஆ
நான் மற்றது முதியவர் இல்லத்தில் வந்து செய்த மிகவும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷம், முதியவரை சந்தோஷப்படுத்தணுமென்ற ஒரு நோக்கத்தோடு நான் வந்து இல்லை இல்லை எந்த ஒரு இதில் எந்த ஒரு வருமானத்தோடையோ செய்ய இல்லை.
ஆமாம். ஆ, இதில் வந்து எந்த லாப நோக்கம் எதுவும் இல்லாமல் இவர்களை மகிழ்ச்சி கொண்டு. ஆமாம்
நான் வந்து அந்த முதியோரை என்னென்னா முதியோர் தினம் வந்திருக்குன்னு சொல்லி நான் அறிஞ்ச பிறகு நான் இந்த இதோட ஆஃபீஸரோட வந்து காய்ச்சினேன். எனக்கு ஒரு நிகழ்ச்சி தான் கொண்டு தந்ததுக்கு அவைக்கு நன்றியை தெரிவித்து கொண்டு அதே மாட்சிப்படுத்தினாக்க நன்றி.
ஆமாம். ம், நன்றி. சரி, அப்போ நீங்கள் இப்போ உங்களுக்கு இப்போ எத்தனை வயசு? இப்போ எவ்வளோ காலமாக நீங்கள் எத்தனை வயசில் இதை ஸ்டார்ட் பண்ணீங்க இந்த விஷயத்தில்?
இது நான் கனகாலமாக செய்கிறேன். நான் அந்த ஃபேமஸாக வந்தேன்னா இப்போ ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்குள்ள நான் நீண்ட காலமாக நான் இந்த வாகனங்கள் இருக்கிறேன்.
ஒரு வருஷம் ரெண்டு.
அந்த ஒரு ரெண்டு வருஷமாக தான்.
ஆ
இப்போ எனக்கு அறுபத்தொரு வயது.
ஆ ஆமாம்.
ம்.
சரி, அப்போ இப்படி இப்போ எல்லாருக்கும் வந்து ஒரு வித்தியாசமான ஃபீல்டு இருக்கும். அப்போ உங்களுக்கு வந்து இந்த துறைக்குள்ளே வந்து ஈர்க்கப்பட்டதுக்கான காரணம் என்ன?
ஓ
இந்த
அது என்ன சின்னதுலேருந்து என்ன இந்த மைண்டில் இருந்து ஒன்று இருக்குது, இப்படி ஏதாவது ஒன்று செய்யணும்னு சொல்லி இருந்தது.
ஓ
அந்த நேரம் எங்களுக்கு நாட்டு சூழ்நிலைகளால் அதை செய்யலாம் போச்சுது.
ம்.
இப்போ அந்த சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு.
அந்த நேரம் என்ன இப்போ இது செய்த நீங்களா இப்போ அந்த காலத்தில்?
இல்லை, அந்த நேரம் செய்யன்னு யோசிக்கிறது இப்போ இந்த நாட்டில் ஒரு பிரச்சனைன்னா எங்களோட மைண்ட் மாறிடும்.
ஆ.
என்ன இங்கே விட்றதோ அங்கே விட்றோன்னு சொல்லி அப்படி ஒரு மைண்டில் இருந்தபடியால் அப்போ அதில் மைண்டில் இருந்தாலும் அதை செய்கிறதுக்கான சூழ்நிலைகள் இல்லை நாட்டில்.
ஆமாம் ஆமாம். இல்லை.
அதில் இப்போ இந்த இப்போ இந்த நார்மலாக வந்த அப்புறம் இப்போ நான் நிறைய இதுகள் செய்திருக்கேன்.
ஆ.
இதை விட நான் இப்போ எனக்கு ஏழுதான் உலக சாதனை சாதனை என்று நான் ஒரு நான் நினைக்கிறேன் இருபது இருபத்தஞ்சி செய்திருப்பேன்.
ஆமாம். ஆ. இப்போ அதில் வந்து உங்களுக்கு மறக்க முடியாதுன்னு சொல்லி சொன்னால் இது பெரிய அளவில் சரியாக கஷ்டப்பட்ட நீங்கள்.
வாகனங்கள் கஷ்டப்பட்டாண்டு சொல்கிறேன்னால் இப்போ இந்த காதில் கட்டி இழுக்கிறான் கொஞ்சம் ஹார்ட்டாக இருக்குது.
ஆ, ரிஸ்காக இருக்குது.
இந்த இருநூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் இழுத்தது கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஆமாம் ஆமாம். ம். இப்போ இப்போ இந்த சாதனைகள் மூலமாக உங்களுக்கு என்ன அங்கீகாரம் கிடைச்சிருக்கு? இப்போ சமூகத்தின் மட்டில் வந்து என்ன அங்கீகாரம் கிடைச்சி?
சமூகத்திட்ட ஒரு இதுவும் இல்லை. ஒரு சி ஒரு சிலர் அந்த பொன்சர் செய்யணும், அந்த சாதனைக்கான பொன்சர் இருக்குது.
ஆ.
மற்றபடி எனக்கு அந்த அரசாங்கத்தால் என்று ஒன்றும் பெருசாக கிடைக்கல.
கிடைக்கல. இப்போ புலம்பெயர்ந்து வாழக்கூடிய எங்களோட தமிழ் மக்கள் மூலமாக அப்படி ஏதாவது உங்களுக்கு ஏதாவது உதவிகளோ அல்லது ஏதாவது பரிசுகள் அப்படி ஒன்றும் கிடைக்கல?
அப்படி சா சாதனை கண்டு சொல்லி அப்படி ஒரு இதுவும் இல்லை. யாரும் என்ன சினேதாக்கள் சில நேரம் நான் இதாக தெரிவின வர மற்றபடி இதாக இல்லை.
ஆ. ஆ.
புலம்பெயர்ந்த இதில் ஒரு ஒரு சிலர் சும்மா அந்த சாதனையை பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சம்
ஓகே. இப்போ இதை விட அடுத்து என்ன வேறு ஏதாவது ஐடியாக்கள் திட்டங்கள் எதுவும் வச்சுருக்கிறீங்களா?
இல்லை, எனக்கு இருக்குது. நான் இப்போ ஒன்று செய்ய போகிறேன். நான் என்ன லாப நோக்கம் இல்லை. இந்த பார்வையற்றவர்கள் இல்லை என்றால் இந்த முதியவருக்கான ஒரு டிக்கெட் கலெக்ஷன் ஒன்றை போட்டு அதை செய்கிறதுக்கு நான் யோசிச்சு கொண்டிருக்கேன்.
ஆ.
இங்கே அவையெல்லாம் அந்த அந்த அம்மா தான் ஒழுங்கு பண்ணி தரலாம்னு சொல்லியிருக்கா. அம்மா வாங்க ஏக்கா சொல்லுங்க.
ஆ, ஓகே. வாங்க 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 வாங்க, பிரச்சனை இல்லை.
ஆ
இப்படியானாக்களை கட்டாயம் அடையாளப்படுத்தணும். ஆ, சரி, ஓகே மிஸ்.
இல்லை இல்லை, நான் என்னென்னா முதியோருக்கு ஏதாவது செய்யணுமென்ற என்னோட ஒரு நோக்கம். அப்போ என்ன நோக்கம் என்னென்னா முதியோருக்கு ஏதாவது செய்யணுமென்ற ஒரு நோக்கம் ஒன்று இருக்குது.
வெயிட் வெயிட் வெயிட். ஆ. ஆமாம்
அப்போ அதுக்கு ஒரு ஒரு வழியாக இவரை பயன்படுத்த போகிறேன்.
ஆமாம்
ஒரு நிகழ்வு ஒன்றை இவர் ஊடாக செய்து கொஞ்சம் டிக்கெட் அடித்து அதுக்கு ஒரு பெர்மிஷன் நம்ம எடுத்து உரிய முறையில் அதுக்கு பெர்மிஷன் எடுத்து அதுக்குரிய இதெல்லாம் செய்து இவர் ஊடாக அதை செய்து நான் இங்கே என்னென்ன தேவைன்னு கொஞ்சம் கேட்டு அறிஞ்சிருக்கிறேன்.
ஆமாம். ம். ஓகே.
அதை செய்கிறதுக்கு நான் ஆசைப்பட்றேன். அதுக்கு இவரை தான் பயன்படுத்த போகிறேன் முற்று முழுதாக.
ஆமாம். ஆ, நல்ல விஷயம்.
ஆனால் அதுக்குரிய முறையெல்லாம் செய்ய போகிறேன். டிக்கெட் அடித்து அதை ஒரு நகர சபைன்னா வீட்டை பெர்மிஷன் எடுத்து உரிய முறையில் செய்து செய்ய ஆசை.
ஆமாம். ம். இப்போ இது வரைக்கும் அப்படி டிக்கெட் அடிச்சு எதுவும்
இல்லை
இல்லை இல்லை, இது வரைக்கும்
செய்திருக்கிறீங்களா?
இல்லை, இது வரைக்கும்
இல்லை.
ஒன்றும் செய்ய இல்லை.
இல்லை. சிலது இங்கே இந்த இதைத்தான் நான் போட்டு செய்திருக்கேன். தவிர ஒரு சிலாவுக்கு தான் பொன்சா கிடைச்சது.
ஆமாம். ஆ
இது வரைக்கும் நாங்கள் எந்த விதமான அப்படின்னு செய்யலை. இப்போ
ஸ்பான்சர் பிரச்சனைன்றது ஒரு மெயினான பிரச்சனை.
ஆ
அதெல்லாம் நீங்கள் அப்படியான விஷயத்துக்கு இறங்க இல்லை.
ஓ
ஆ
ஓ பின்ன பின்னடிக்கிறதுக்கு காரணம் இது ஒரு நிகழ்ச்சி செய்கிறனால் அந்த
வேற
ம்
அதுக்கான இதுகளை எங்களை செய்திருந்தால் நான் நான் யூடியூப்களுக்கெல்லாம் கொடுத்துருக்குறேன், எத்தனையோ பேட்டிகள் கொடுத்துருக்கேன்.
ஆ பார்த்துருக்குறேன் நான். ஓ
ஆனால் இன்னும் ஒருவரும் அந்த அப்படியான முன்வர முன்வர்
அப்படி ஒன்றும் கிடைக்கல.
நாங்கள் இந்த விஷயத்தை விரைவில் செய்வோம்னு நினைக்கிறேன். இவைக்கு என்ன தேவைன்னு சொல்லி அதை விரைவில் அதை செய்து இவைக்குரியதை செய்து
ஆ சரி பாப்போம். அதுக்குரிய நாங்கள் விளம்பரதார இதெல்லாம் வந்து நான்
அதுக்கு நான் என்ன கேட்குறேன்னா எனக்கு எல்லாரும் அதுக்குரிய ஒத்துழைப்பு வழங்கணும். இப்போ நாங்கள் டிக்கெட் அடித்து விற்க இப்போ நாங்கள் என்ன தேவைகள் அதில் போடைக்க அதுக்கான ஒத்துழைப்பு எல்லாரும் வழங்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
ஆமாம்
அதான் நான் முதியோரை விட கொஞ்சம் இந்த பார்வை கண் பார்வை அவைக்கும் நான் செய்யணும்னு யோசிக்கிறேன்.
ஆமாம் கட்டாயம். ஆ
அதுக்கு அடுத்த கட்டம் நாங்கள் அதுக்குரிய நடவடிக்கை எடுப்போம். முதல்ல ஒன்றோட செய்வோம்.
இதன் மூலமாக வர வருவாயை வச்சு அப்படி ஏதாவது அடுத்த கட்டம் செய்கிறது. ஆ அது நல்ல விஷயம்.
ஆமாம், நாங்கள் ஃபஸ்ட் டைம் இவைக்கு இதை செய்து போட்டு ஒரேடியாக எல்லாத்தையும் பெரிய அளவில் கொண்டு போயிடாது.
ஆமாம் செய்யலாம். ஆமாம்
ஒரு ஒரு முதல் தடவையாக இவைக்குரியதை நாங்கள் செய்துட்டு அடுத்த கட்டமாக அதை சுண்ணாத்தில் இருக்கணும் தானே வைக்கும் செய்வோம்னு இருக்குது, ஒரு ஐடியா இருக்குது.
ஆமாம் ஆமாம். ஓகே, நல்ல விஷயம், வாழ்த்துக்கள்.
பார்ப்போம். கடவுள்லாம் கடவுள்லாம் இதுக்கு எனக்கு ஆதரவு வழங்கணும், மக்களும் ஆதரவு வழங்கணும்.
கண்டிப்பாக.
ஐயாவை நான் அதுக்கு பயன்படுத்த போகிறேன். அவ்வளோதான்.
சரி,
சரி சரி, நன்றி.
நன்றி.
ஓ thank you.
Thank you.
சரி, இப்போ கடைசியாக என்னென்னு சொன்னாலும் இப்போ எங்களோட யாழ்ப்பாண சமுதாயம்ன்றது வந்து அதுவும் இளைஞர் சமுதாயம்ன்றது இப்போ நிறைய பின்னான வழிகள்ல எல்லாம் நிறைய போய் கொண்டிருக்கு.
ஆமாம்
நாங்கள் அதிகம் செய்திகளில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ஆமாம்,
இப்போ அப்படியான நிலைமையில நீங்கள் இந்த வயசுலேயும் இப்படியான விஷயங்களை காட்டி எங்களோட சமூகத்தை இன்னொரு நல்ல பாதையை கொண்டு போகணும்னு சொல்லி யோசிச்சு கொண்டிருக்கிறீங்க.
பாதை கொண்டு வரணும். ஆனால் இப்போ இந்த இளைஞர் அவ முன்பரிணம் இல்லை. ஏனென்றால் இப்போ அவே இந்த ஃபோன் ஃபோன் வந்த அப்புறம் ஓ இல்லை, அவன் வந்து இந்த இப்போ நவீன முறைகள் வந்து கொண்ட இந்த ஃபோனு அல்லது இந்த வந்தோடனே அவன் இந்த மைண்டெல்லாம் மாறுது.
ஓ அதான் நான் இப்போ அவைக்கு என்ன சொல்ல வாரீங்களன்றான் என்னுடைய கேள்வி. ஆமாம்.
இந்த என்ன ஒரு இப்படி கஷ்டப்பட்டு இதுகளை செய்யக்கூடிய இது இல்லையா?
ம் கிட்ட வச்சுருவேன். ஆமாம். சரி, ஓகே. வேறு எங்களோட சமுதாயத்துக்கு எதுவும் சொல்ல வாரீங்களா?
என்ன இப்படி நாங்கள் இதை அந்த ஸ்பான்சர் இருந்தால் இன்னும் உதவியாக இருக்கும்னு நான் யோசி
என்ன நீங்கள் அடுத்த கட்டம் இன்னும் நிறைய விஷயங்களை சாதிக்கலாம்னு சொல்லி நினைக்கிறீங்க.
சாதிக்கலாம்னு யோசிக்கிறேன்.
சரி
அதுக்கான ஸ்பான்சர் கிடைச்சா மிகவும் சரி.
சரி, பார்ப்போம். அதுக்கும் நாங்கள் ஏதாவது முயற்சிக்கிறோம். எங்களோட யூடியூப் தளம் சார்பாக இப்போ நிறைய சொந்தங்கள் இருக்கிறோம். பார்ப்போம், ஏதாவது கிடைச்சுன்னு சொன்னால் அது சம்மந்தமாக பார்ப்போம்.
ஆ
சரி, ஓகே, நன்றியா.
சரி, ஓகே, நன்றி, thank you.
Okay, சரி, ஓகே. நாங்கள் இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இப்போ இதில் வந்து நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மாதிரி இருந்திருக்கும். இப்போ ஒரு திறமையாளர் நிச்சயமாக வந்து அவரை நாங்கள் ஊக்குவிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. இப்போ அவர் நிறைய திறமைகள், நிறைய சாதனைகளை வந்து செய்திருந்தும் இப்போ அதை வந்து சரியான முறையில் ஒரு கொண்டு போகிறதுக்கு வந்து அவருக்கு அந்த ஸ்பான்சர்ஸ் அல்லது வந்து அவருக்கு உதவி செய்கிறாக்கள்ன்ற அந்த வீதம் வந்து அவருக்கு குறைவாக இருக்குது. நிச்சயமாக வந்து எங்களோட சமூகம் வந்து நிறைய நல்ல விஷயங்களில் வந்து முன்னேறி கொண்டிருந்தாலும் சில விஷயங்களில் பிழையான வழிகள்லையும் போய் கொண்டிருக்கு. அப்படியான வகையில் நல்ல விடயங்களில் முன்னேறி கொண்டிருக்கின்றது என்பதற்கு வந்து இவரும் ஒரு எடுத்துக்காட்டு. இப்போ அவர்கிட்ட வயதை பார்த்தீங்கன்னு சொன்னால் அறுபத்தி அறுபத்தி ஒரு வயது. இப்போ அந்த வயசுலேயும் இப்படி நிறைய விஷயங்களை சாதிக்கணும்னு சொல்லி அவர் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். அவரை அவற்றை திறமையை வந்து நாங்கள் மழுங்கடித்து அப்படி இதாக போக விடக்கூடாது. கட்டாயம் இந்த விஷயம் இப்போ வந்து பேசப்படாட்டியும் இன்னும் சில காலங்களில் வந்து பேசப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இப்படி ஒரு ஆள் இருந்தவர் என்று சொல்லி இப்போ நிறைய பேர் நீங்கள் சில நேரம் யூடியூப் தளங்களில் சில நேரம் அவருடைய காணொலிகளை வந்து பார்த்துருப்பீங்களா, ஆனால் அநேக மாணவர்கள் வந்து பார்த்துருக்க மாட்டீங்கள். அப்படியான வகையில் இந்த விஷயத்தை நானும் வெளிப்படுத்தினான்றதில் நானும் இந்த இடத்துல வந்து பெருமைப்படுறேன். அப்போ அந்த கலைஞரை வந்து கட்டாயம் ஊக்குவிக்கணும். நான் வந்து இன்றைய தினம் இந்த விஷயத்தை சாதனை என்ற ஒரு விஷயத்தை கா காட்சிப்படுத்துவோம், காணொலி ஆக்குவோம்னு சொல்லி தான் வந்தது. அப்போ அவருக்குள்ளேயும் இப்படியான நிறைய தேவைகள் என்றது வந்து பெரும்பாலும் இருக்குது. அப்போ பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் அவருக்கு ஏதாவது உதவி செய்யக்கூடிய நிலைமைகள் இருந்தீங்கன்னு சொன்னால் கட்டாயம் தொடர்பு கொள்ளுங்கள். அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஓகே, மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். மறக்காமல் எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுகளையும் தாருங்கள். நன்றி, வணக்கம் உறவுகளே.